மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக நாம் தமிழர் கட்சி சார்பாக எங்கள் அண்ணன் செந்தமனன் சீமான் இந்த பகுதியில காளியமால் ஆகிய என்ன நிறுத்தி நிறுத்திருக்கிறாங்க அதனைத் தொடர்ந்து இன்னைக்கு வேட்புமனு தாக்கல் தேர்தல் அதிகாரிகிட்ட வேட்புமனு தாக்கல் நல்லபடியா முடிஞ்சு வெளியில வந்திருக்கோம் நிறைய நெருக்கடிகளுக்கு பிறகு அரசியல் ஆதிங்கத்துக்கு பிறகு எங்களுடைய வேட்புமனு கொடுக்கப்பட்டிருக்கு இதோடு மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்த நகர்வாக பரப்புரை தொடங்க இருக்கிறோம் குறிப்பா தேர்தல் ஆணையம் எங்களுக்கான சின்ன பிரச்சனை வந்து தொடர்ந்துகிட்டே இருக்கு ஒரு சின்னத்தை யாரு ஒவ்வொரு சின்னமாக நாம் தமிழர் கட்சி கேட்க கேட்க அதை இன்னொருத்தருக்கு கொடுப்பதுமா இருந்துட்டு இருந்தாங்க ஒட்டுமொத்த அடக்குமுறையும் வளர்ந்து வரக்கூடிய எளிய மக்களின் ஒரு அரசியல் புரட்சியை கொண்டு போகக்கூடிய நாம் தமிழர் கட்சியின் மீது தொடர்ந்து ஆளும் கட்சியினர் திணித்து கொண்டே இருந்தாங்க ஒரு கட்டத்துக்கு மேல அது என்ன ரைடு அப்படின்னு வந்து ஏற்கனவே இருந்து ஏழு விழுக்காடு வாக்கு ஆறு புள்ளி ஏழு விழுக்காடு வாக்கு தமிழ்நாட்டுல இருந்து தமிழ்நாட்டினுடைய மூன்றாவது பெரிய கட்சியா இருந்த நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னத்தை புடுங்கி ஏதோ லெட்டர் பேடு கட்சி ஊர் பேரே அடையாளமே தெரியாத கட்சிகளுக்கு கொடுத்துட்டு இப்ப நீங்க வந்து சின்னத்துக்கு நாங்க இன்ற தினம் வரைக்கும் போராடி கொண்டிருக்கிறோம் அதுவும் குறிப்பா எல்லா தேர்தலில் நிக்கக்கூடிய வேட்பாளர்களும் தனக்கான சின்னத்தை கையில வச்சுக்கிட்டு வாக்கு கேட்டுட்டு இருக்காங்க ஆனா நாம் தமிழக கட்சி பெரிய நெருக்கடியை கொடுத்து மக்களை சந்திக்க முடியாத அளவிற்கு ஒரு துண்டறிக்க சோரட்டி கூட அடிச்சு எங்களால மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய நெருக்கடியை கொடுக்கப்பட்டிருக்கு நாளை தினம் எங்களுக்கான சின்னம் வழங்குவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க நாங்களும் அதை உறுதியை நம்பி இருக்கோம் அது வழங்கும் பட்சத்துல மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கணும் ஒண்ணுதான் நான் மக்களுக்கு இதன் மூலமா சொல்ல விரும்புறது ஒரு ஆளும் சக்திகள் ஒரு அதிகார வர்க்கத்துல இருக்கக்கூடியவங்க ஒரு எளிய மக்களை எந்த அளவுக்கு சாகடிக்கிறாங்க எந்த அளவுக்கு ஒடுக்குறாங்க எந்த அளவுக்கு உரிமையை பறிக்கிறாங்க அப்படிங்கறதுக்கு பெரிய உதாரணம் தான் இது இது வரைக்கும் ஓட்டுக்கு பணம் கொடுக்காத தமிழ்நாட்டுல முப்பத்தி ஒரு லட்சம் வாக்குகளை வாங்கி மூன்றாவது பெரிய கட்சியா த நாம் தமிழர் கட்சி வளர்ந்துருச்சு அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பொறாமையின் காரணமாக ஏன்னா ஓட்டுக்கு பணம் கொடுத்தாதான் இங்க அரசியல் அப்படிங்கிற ஒரு நிலையை உடைச்சிருக்கு நாம் தமிழர் கட்சி அப்படின்றதுனால இவங்களை தூக்கி தூர எறியணும் இன்னொன்னு இது திராவிட அரசியல் இது இந்திய தேசிய அரசியல்னு நம்ம திணிச்சுக்கிட்டு இருந்ததை தடுத்து நிறுத்தி இது தமிழ் தேசிய அரசியல் தமிழர் நலனுக்கான அரசியல் நிலத்துக்கான அரசியல் நலனுக்கான அரசியல் நம்ம சொல்லிட்டு இருக்கிறத உடைக்கணும்ன்றதுக்காக திமுகவும் பாரதிய ஜனதா கட்சி இந்த விஷயத்துல கூட்டு சேர்ந்து ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை நாம் தமிழர் கட்சி கொடுத்த போதிலும் கூட நாம் தமிழர் கட்சி எல்லா இடங்களிலும் எங்களை வந்து எண்ணத்தையே சின்னமாக வைத்து நாங்க எல்லா இடங்களையும் பரப்புரை செய்து கொண்டு

ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பு என்ன பிரச்சனைகள் இருந்ததோ அந்த பிரச்சனைகள் எல்லாம் இது வரைக்கும் இருக்கு குறிப்பா வேலைவாய்ப்பு பிரச்சனை விவசாயத்துக்கு தண்ணீர் வராத பிரச்சனை நிலம் வளம் சார்ந்த தொழிற்சாலைகளை வேண்டும் என்றே மூடி வச்சிருக்காங்க இப்ப பாபநாசத்துல ஒரு சக்கரை ஆலையை சாராய மாத்தி வச்சிருக்கிறது பேர் தான் திராவிட மாடல் அதுவும் ஆயிரத்தி ஐநூறு கோடி சொத்து உள்ள ஒரு சக்கரை ஆலையை வெறும் எண்பத்தி ஏழு கோடி ரூபாய் கொடுத்து அம்மையார் கனிமொழி அவர்கள் எடுத்துக்கொண்டு அந்த மக்களை இதுவரைக்கும் கிட்டத்தட்ட நானூத்தி எண்பது நாட்களுக்கு மேல போராடிட்டு இருக்கிறாங்க அதே மாதிரி மணல் மேட்ல இருக்கக்கூடிய சர்க்கரை ஆலை பஞ்சு ஆலை காகித ஆலை இது போன்ற நிலம் வளம் சார்ந்த தொழிற்சாலையில் மூடப்பட்டிருக்கு ஜி ஸ்கொயர் நிறுவனத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அங்க சபரீசன் அவர்களுக்கு டைல்ஸ் கம்பெனி நடத்துவதற்கு இடம் கொடுக்கப்பட்டிருக்கு இப்ப இது போன்ற வளத்தை சீர்கெடுக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு குறிப்பாக தண்ணி தர மாட்டோம் காவிரியில ஒரு சொட்டு தண்ணி தரமாட்டோம்னு சொன்ன காங்கிரசுக்கு பத்து இடத்த ஒதுக்கி இருக்காங்க அதே காங்கிரஸ் அந்த விவசாயிகளுக்கு துரோகம் பண்ணக்கூடிய ஹைட்ரோ கார்பன் மீத்த திட்டத்தை இந்த மண்ணு கொண்டு வந்த காங்கிரஸ் மயிலாடுதுறையில் நிக்குது அதை திருப்பி அடிக்க வேண்டியது எங்களுடைய கடமைங்கிறதுனாலே இந்த இடத்துல உறுதியா நாங்க நிக்கிறதுக்கான ஒரு காரணம் இருக்கு கதிராமங்கல ஓஎன்ஜிசி போராட்டம் பாளையத்தினுடைய ஓஎன்ஜிசி நிறுவனம் இது வந்து பல்வேறு வகையான பாதிப்பு படிச்சுட்டு ஒரு பிள்ளை வெளில வர்றேன் கடன் வாங்கி படிக்கிறான் குழுவுல லோன் எடுத்து படிக்கிறான் வெளில வர்றான் எங்க வேலை இருக்கு இந்த அரசாங்கம் இதுவரைக்கும் வேலை வாய்ப்பை உறுதி செஞ்சிருக்கா பெண்களுக்கான சம பங்கீடு பேசாத இவர்கள் பெண்ணியத்தை குறித்து பேசுறாங்க தமிழ்நாட்டுல இல்ல இந்தியாவில இல்ல இந்த தெற்காசிய நாடுகளிலேயே பெண்களுக்கு சம உரிமை கொடுத்த ஒரு கட்சியாக இதுவரைக்கும் வரைக்கும் இல்ல ஐம்பது விழுக்காடு கொடுத்து இருபதுக்கு இருபதுன்னு என்ற அடிப்படையில் தான் காலியமாலா ஏன்னு இந்த பகுதியில் நிறுத்திருக்காங்க அப்ப இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை முன்னெடுத்து நாம் தமிழக கட்சி பரப்புரையில மேற்கொள்ளுது நாங்கள் வந்தா இந்த பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்வோன்ற ஒரு மிகப்பெரிய கோரிக்கையை வச்சுதான் இதை முன்னெடுக்கிறோம் பதினஞ்சு நாளோ இருபது நாளுக்கு முன்னாடிதான் நான் கெஜ்ரிவால் அவர்களுக்கு விளக்கமார் சின்னம் கொடுக்கப்பட்டது அதை வைத்து அவர் வெற்றி பெறலையா மக்கள் மத்தியில சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கிற விதம் வந்து எப்படி இருக்கு அப்படின்னா இவங்க எண்ணம் எப்படி இருக்கு இவங்க வந்தா எந்தெந்த வேலையை செய்வாங்க இவங்க யாருக்கு முதல் வேலை ஆண்டு காலமா ஒரு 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 சின்னத்தை வைத்துக் கொண்டு இவர்கள் அந்த சின்னத்தின் மீதே மீதே மோகத்தை உருவாக்கி உருவாக்கி அதன் வாக்கு செலுத்த வேண்டிய அடிமைத்தனத்தை நாம அதிகாரத்துக்கு வரும்போது சின்னமே இருக்காது என் வரிசைதான் வளர்ந்த நாடுகள்ல எல்லாம் உதாரணம் காட்டுறாங்க அமெரிக்காவை ஜப்பானை ரஷ்யாவை அங்க இருக்கிற மாதிரியான வாக்கெடுப்பு முறைகள் இங்க நேர்மையா நடத்தப்படுதா டிஜிட்டல் இந்தியா சொல்றோம் ஓட்டு பெட்டி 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 எதுக்கு எதுக்கு நீங்க வாக்காளர் அந்த சீக்கிரமா விரைவா எண்ணி சொல்றதுக்கு தானே அது எதுக்கு நாற்பத்தி நாலு நாள் போட்டி வைக்கிறீங்க யார் ஒருவற்றையும் கேள்வி இல்லை இந்த பெட்டியை தூக்கி போட்டுட்டு இந்த எங்கெல்லாம் ஊழல் லஞ்சம் பெரிய இருக்கு அவங்கதான் இந்த வாக்காளர் பெட்டியை வச்சு வாக்கு செய்ய வாக்கு நம்ம தேர்தல் நடத்த வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு இன்னும் பல வளர்ந்த நாடுகளை பாத்தீங்கன்னா இன்னும் ஓட்டு தாழ்ந்த தாழ்முறை தான் இருக்கு நாற்பது நாள் நாள் கட்சி என்ற எதுக்கு டிஜிட்டல்னு நான் கேக்குறேன் அப்பங்குள்ள எண்ணி சொல்ல முடியாததுக்கு எதுக்கு டிஜிட்டல் அப்புறம் எதுக்கு நம்ம இந்த இந்த மாதிரியான சூழல்ல இருக்கும் இப்படித்தான் ஒவ்வொரு விடயமா கட்டமைக்கிறாங்க இது இல்லாம இந்த ஏன் முறை கொண்டு வரணும் அப்படிங்கிறத நம்ம முதன்மையை வைக்கிறோம் இவங்க என்ன சின்னம் கொடுத்தாலும் மக்கள் நமக்கு நம்ம கருத்தியலுக்கு நம்ம எண்ணங்களுக்கு நம் கொள்கைகளுக்கு நம்ம என்ன செய்ய போறோம் அப்படிங்கிற அந்த சூழலுக்கு எதிர்நோக்கியிருக்காங்க இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் அதிகப்படியா எதிர்நோக்கக்கூடிய ஒரு விடயம் என்ன அப்படின்னா நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் என்ன அப்படின்னா அது வந்த உடனே பாருங்க ஒரு மணி நேரத்துல உலகளாவிய அறையில பரவிடும் கிராமப்புறங்களை கொண்டு சேர்க்க வேண்டிய வேலையை எங்களுடைய அண்ணன் தம்பிகள் நாங்கள் எல்லாரும் செய்திருவோம் புரியல நாங்க ஏற்கனவே அண்ணன் அறிக்கை விட்டு அதுக்கு ஒரு கண்டிப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கு இப்ப இருக்கக்கூடிய அரசியல் சூழல் கொலை மிரட்டல் கொள்ளை இது போன்ற நிறைய பிரச்சனைகள் நடந்து கொண்டேதான் இருந்துகிட்டு இருக்கு அது ஆளும் ஆட்சியாளர்கள் சரி பண்ணியிருந்தாங்கன்னா இந்த சிக்கல்களுக்கு எல்லாம் வேலையே இல்லை எங்க பார்த்தாலும் கஞ்சா ஹெராயின் போதைப் பொருட்களா இருக்கு அதெல்லாம் தடுத்து நிறுத்துவதற்கு ஒண்ணுமே நடைபெறாம இருக்கு அந்த சூழல் தான் போயிட்டு இருக்கு அவங்களுக்கும் வாக்கு கேட்டு வருவாங்க வேட்பாளர்கள் நிற்பாங்க குறிப்பா இங்க வேட்பாளர்கள் குறித்து நான் சொல்ல விரும்புறேன் ஒரு வேட்பாளர் அப்படிங்கிறவர் போட்டியிடுவதற்கு என்னென்ன தகுதிகள் இருக்கணும் அப்படின்றத தேர்தல் ஆணையம் வரைய இருக்கிற மாதிரி மக்களும் வரைய இருக்கணும் கொலை வழக்கு உள்ளவர் கொள்ளை அடிச்சவர் மணல திருநவர் பொது சொத்துக்களை நாசப்படுத்தினர் பொது சொத்துக்களை கையாடல் செய்தவர் புறம்போக்கு நிலங்களை ஆட்டை போட்டவங்க எல்லாம் எப்படி ஒரு மக்கள்ல பிரதிநிதியாக முதல்ல தேர்வுல நிக்கிறாங்க தேர்தல நிக்கிறாங்கன்ற கேள்வியும் நான் அரசாங்கத்துக்கு முன்வைக்கிறேன் தேர்தல் ஆணையத்துக்கு வைக்கிறேன் மக்களுக்கும் முன்வைக்கிறேன்